10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு கல்வி விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட நடிகர் Vijay போதைப் பொருளுக்கு எதிராக உறுதிமொழி எடுக்க அறிவுறுத்தினார். அதாவது தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடிகர் Vijay ஏற்பாடு செய்திருந்த கல்வி விருது வழங்கும் விழா சென்னையில் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ள காலை முதலே மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் வந்த நிலையில் நடிகர் Vijay 10 மணி அளவில் மாஸ் என்ட்ரி கொடுத்தார். பின்னர் உள்ளே வந்ததும் அங்கு வந்திருந்தவர்களுக்கு மேடை ஏறி நன்றி சொன்ன Vijay பின்னர் கீழே சென்று மாணவர்களுடன் அமர்ந்து கொண்டார். இதனையடுத்துதான் பேசுவதற்காக மேடைக்கு வந்த Vijay அவர்கள் கள்ளக்குறிச்சி விவகாரம் குறித்தும் தமிழகத்தில் அதிகரித்து வரும் போதை பழக்கங்கள் குறித்தும் வருத்தம் தெரிவித்ததோடு மாணவ மாணவிகள் அனைவரும் say no to temporary pleasures, say no to drugs என்கிற உறுதிமொழியை ஏற்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டார். அதேபோல் வாழ்க்கையில் ஒரு கட்டத்திற்கு பிறகு பெற்றோர்களை விட அதிகமாக நண்பர்களுடன் அதிக நேரம் செலவிடக்கூடிய சூழல் ஏற்படும். இதனால் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களின் பயன்பாடு ரொம்ப அதிகமாகிவிட்டது. குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் ரொம்பவே அதிகமாகிவிட்டது. ஒரு பெற்றோர் என்கிற முறையில், ஒரு அரசியல் இயக்கத்திற்கு தலைவர் என்கின்ற முறையில் எனக்குமே ரொம்ப அச்சமாகத்தான் இருக்கிறது. மேலும் இந்த போதைப் பொருட்களை எல்லாம் கட்டுப்படுத்துவது அரசுடைய கடமைன்னு சொல்லலாம். இளைஞர்களை இதிலிருந்து காப்பாற்றுவதும் அரசின் கடமை. ஆளும் அரசு அதையெல்லாம் தவறிட்டாங்கன்னு அப்படிங்கிறத பற்றிலாம் நான் இங்கே பேச வரல. அதற்கான மேடையும் இது இல்லை. சில நேரங்களில் அரசாங்கத்தை விட நம்ம லைஃபை நாம தான் பார்த்துக்கணும். சுய ஒழுக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். Say no to temporary pleasure, say no to drugs என்கிற இந்த உறுதிமொழியை நீங்கள் எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும் என தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்றார் Vijay. அது மட்டுமில்லாமல் அரசியல் கட்சிகள் பொய் பிரச்சாரம் செய்து வருகின்றன. சில ஊடகங்கள் நல்ல தலைவர்களை தவறாக சிந்திக்கிறார்கள், கெட்ட தலைவர்களை தவறானவராக சித்தரிக்கிறார்கள். இதேபோல் ஒரு நல்ல செய்தியை தவறாகவும் கெட்ட செய்தியை நல்லதாகவும் சில ஊடகங்கள் மாற்றி கட்டமைக்கும். எனவே செய்தி வேறு கருத்து வேறு என்பதை மாணவர்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்றார் Vijay. அது மட்டுமில்லாமல் ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்யும் பொய்யான பரப்புரைகளை நம்பாமல் நல்ல தலைவர்களை தேர்வு செய்ய வேண்டும். நீங்கள் அப்படி செய்துவிட்டால் அது ஒன்றே போதும், நல்ல தலைவர்கள் நமக்கு கிடைப்பார்கள். மேலும் தமிழகத்திற்கு இப்போது தேவை நல்ல தலைவர்கள் தான். அரசியல் ரீதியாக மட்டுமில்லாமல் துறை ரீதியாகவும் நல்ல தலைவர்கள் தான் தேவை. இந்த நிலையில்தான் அதிமுகவை தாக்கும் வகையில் பொய்யான பிரச்சாரங்களை சில கட்சிகள் செய்து வருவதாக Vijay குறிப்பிட்டு எடப்பாடியை தாக்கி பேசினார். மேலும் திமுகவுக்கு ஆதரவாகவும் ஒரு சில விஷயங்களை Vijay கூறியிருக்கிறார். அதாவது கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துவது அரசாங்கம் அல்ல, நம்ம உடலை நாம தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை திமுகவுக்கு ஆதரவாகவும் Vijay குரல் கொடுத்திருக்கிறார். மேலும் அதிமுகவை தாக்கி பேசி திமுகவுக்கு ஆதரவாக Vijay பேசிய இந்த வசனம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.